ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஏசி வாங்கவா, ஃபேனும் வாங்கவா, ஃப்ரிட்ஜும் வாங்கவா, நம்பி வாங்கவா.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ், மதுரை மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் கடலோரப் பகுதிகளில் இயற்கை வளமான தாது மணல் கொள்ளை நடந்துள்ளது. அதிலிருந்து தோரியம், கார்னைட் உள்ளிட்ட கனிமங்கள் பிரித்து எடுக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டுள்ளன. இதுகுறித்து சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த we we minerals உள்ளிட்ட ஆறு நிறுவனங்கள் மற்றும் இருபத்தி ஓரு பேர் மீது சிபிஐ அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். அவர்களின் வீடு, அலுவலகங்களில் சோதனை நடத்தி முக்கிய ஆவணங்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். இதுகுறித்து சிபிஐ அதிகாரிகள் கூறியதாவது: திருநெல்வேலியைச் சேர்ந்த வைகுண்டராஜனின் we we minerals உள்ளிட்ட ஆறு நிறுவனங்கள் ஐநூற்று எழுபத்து ஒன்பது ஏக்கர் பரப்பளவில் ஒரு கோடியே ஒரு லட்சம் டன்னுக்கு மேலாக தாது மணல் கொள்ளையில் ஈடுபட்டுள்ளதாக எங்களுக்கு சில ஆவணங்கள் கிடைத்துள்ளன. இந்நிறுவனங்கள் ஆறாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒன்பது டன் மோனோசைட் என்ற கனிமத்தை வெளிநாட்டுக்கு கடத்தியிருப்பதும் தெரியவந்துள்ளது. எங்களின் கள ஆய்வில் மாஃபியா கும்பல்கள் போல தாது மணல் கொள்ளை நடந்து இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் மத்திய மாநில அரசு அதிகாரிகள், அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தோர் இருப்பதும் தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக நாங்கள் பதிவு செய்த வழக்கிலும் குறிப்பிட்டுள்ளோம். தாது மணல் கொள்ளை நடந்த இடங்களின் பரப்பளவு மற்றும் எத்தனை டன் கனிமங்கள் கடத்தப்பட்டுள்ளன என்பது குறித்து ISRO விஞ்ஞானிகள் உதவியுடன் அளவீடு செய்யவுள்ளோம். அதன் பின்னரே கொள்ளை குறித்த முழு விவரம் தெரியவரும் என்று அவர்கள் கூறினர்.